பைசன் காலமாடன் ஸ்கிரிப்ட் எழுதி போயிட்டு இருக்கும்போது எனக்கு கிட்டான் கிட்டானுக்கு அப்பா இந்த அப்பா கேரக்டருக்கு நிறையவே யோசித்தேன் விக்ரம் சார்ட்டை கூட கேட்டேன் அதுக்கப்புறம் நான் எஸ் எஸ் பண்ணேன் அப்போ விஜய் சேதி சார் ட்ரை பண்ணேன் பட் எனக்கு இந்த எப்படி ஹேண்டில் பண்ணே தெரில தான் யோசித்தேன் அங்கே ஸ்டாப் பண்ணிவிட்டு கிட்டானுக்கு அப்பா தேடணும் அப்படின்னு கிட்டானுக்கு அப்பானா யார் அப்படின்னு அப்படி பண்ணும்போது அப்போ என் கண்ணுக்கு வந்தது தான் பசுபதி சார் சுபதி சார்ட போய் கதை சொன்னேன் கதை சொன்ன அடுத்த செகண்டே வந்து முழு கதையை சொன்ன உடனே நான் பண்ணுறேன் அப்படின்ட்டாரு பண்ணுறேன்னா சாதாரணமாக பண்ணலை ஏன்னா அந்த சார் இந்த படத்துக்கு போட்ட உழைப்பு வந்து மிகப்பெரிய உழைப்பு ஏன்னு எனக்கு நம்பவே முடியல எண்ணால் வந்து படத்தை எடுப்பதின் மூலமாக மாவி செல்வராஜ் என்ன சொல்ல நினைக்கிறாப்பில் இந்த படம் எடுப்பதற்கான நோக்கம் இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு எங்களோட எல்லா வேகத்துக்கும் ஈடு கொடுத்து அவர் அந்த படத்தை வந்து தன்னோட பர்ஸ்னலாக ஓனாக எடுத்துக்கிட்டு இந்த படத்தை எனக்கு நான் பண்ணி கொடுத்தாரு ஒரிஜினல் கிட்டானோட அப்பாவாகவே வேலிச்சாமியாகவே வாழ்ந்திருக்காரு பசுபதி சாருக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பார்த்தாது பசுபதி சார் ரொம்ப நன்றி

நன்றி இந்த கடைசியாக பேசுறதில் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கு எல்லோரும் பேசிடுவாங்க என்ன பேசுகிறதுன்னு தெரியாது சிம்பிளாக ஒரே வார்த்தையில் சொல்லணுன்னா எல்லா புகழும் என் இயக்குநர் இதை நான் வந்து எப்பவுமே சொல்வேன் ரஞ்சித்துக்கு தெரியும் எந்த ஒரு நடிகனும் தனியாக ஒன்றுமே பண்ண முடியாது இயக்குனர் இல்லாமல் அவன் நம்ம முடியாது இயக்குனர் தான் இயக்குனர் இயக்குனர் இல்லாமல் நான் ரொம்ப கர்வத்தோடு சொல்கிறேன் இயக்குனர் இல்லாமல் சினிமாவில் ஒரு நடிகனால் ஒரு கூட எடுத்து வச்சுக்க முடியாதுதான் உண்மை இந்த ஃபேக்ட் நம்ம புரிஞ்சுக்கணும் நடிகன் வந்து ஏன் அவன் உள் வாங்குகிறான் அவன் திருப்பி கொடுக்குறான் அதெல்லாம் ஓகே அதுதான் அவன் வேலை அவன் தொழில் அது செய்யணும் அது வேறு ஆனால் அங்கே இயக்குனர் இல்லாமல் அளவும் செய்யாது அதுதான் உண்மை நான் முதல்லையே இதை பேச்சு ஆரம்பிக்கும் போதே மாறிக்கேன் நன்றியை சொல்லுவேன் நீங்கள் இல்லைன்னா இது நடந்திருக்காது என்னால் நடிச்சிருக்க முடியாது இன்னொன்று முக்கியமாக எனக்கு என்னென்னா எப்போவுமே நீ யார் அப்படின்னு கேட்டால் நான் வந்து நடிகன் ட்ரெயின்டு நடிகைன்னு சொல்வேன் அது என் கர்வம் ஆனால் எனக்கு ஒரு ஒரு படமும் புது படம்தான் நம்ப மாட்டீங்க நான் வந்து எந்த படத்துக்கு போனாலும் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி நாலு அன்னைக்கு ஷூட்டிங் போகிறோன்னா இண்டியிலேருந்து எனக்கு ஜுரம் வந்துடும் வயிறு சரியில்லாமல் போயிடும் நிறைய பிரச்சனை வரும் ஏன்னா எனக்கு நாலு அணிக்கு இருக்குது நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியாது இந்த ஃபஸ்ட் ஃப்ரேம்லாம் நான் வந்து ரொம்ப பிளாங்காக தான் இருப்பேன் படம் முழுக்க அப்படி தான் இருப்பேன் நிறைய நேரங்கள்ல பட் ஜென்ரலாக ஜென்ரலாக வந்து அந்த பயம் இருந்துகிட்டே இருக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோம் என்ன பண்ண போகிறோம் அதை ஒரு ஒரு மொமெண்ட்டும் அந்த ஃபுல்ஃபில் பண்ணுறது இயக்குனர் இயக்குனர் இல்லாமல் இது சான்சஸே இல்லை இந்த இந்த படம் நன்றி அகெய்ன் அண்ட் லால் சார் அவரோட எனக்கு ஒரு ரெண்டு ஒரு சீன் ரெண்டு சீன் வந்தது அவரோட வாய்ஸ் வந்து ரொம்ப அது ரொம்ப எங்கேருந்தோ வரும் அது உள்ள அவர் அதை பேசுகிற டைலாக்ஸ் எல்லாமே சரி அந்த எமோஷன்ஸ் எல்லாமே அப்படியே மனசுக்குள்ளே எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம அப்படி தச்சுக்கிட்டு இருக்கோம் அந்த வாய்ஸ் அமேசிங் வாய்ஸ் ஹாவ் ஃபேண்டாஸ்டிக் வாய்ஸ் அண்ட் அவரோட த கிரேட் தொம்மனும் மக்களும் வந்து நான் தமிழில் அவர் ரோல் நான் பண்ணியிருக்கேன் அண்ட் யூ சார் நைஸ் டு ஒர்க் வித் யூ அண்ட் அமீர் சரோட எனக்கும் அதே அவர் சொன்ன மாதிரி தான் அப்படியே அங்கே ஹாய் பாய் அப்படியே பேசிக்கும் அவ்வளோ தான் ரோல் இல்லை யூ சார் உங்களோட உங்களோட நீங்கள் நீங்கள் ஒன்றான ஒரு படத்தில் நடிச்சிருக்கோம் அப்புறம் அது மட்டும் இல்லாமல் மதன் மதன் இருக்கார் நினைக்கிறேன் கல்விட்டார் நினைக்கிறேன் ஆ மதன் அவர் கூட நிறைய சீன் எனக்கு இருந்தது நான் ஆக்சுவலாக அகைன் மாறிக்கு தான் சொல்லணும் ஏன்னா ஃபேண்டாஸ்டிக் ஆக்டருங்க அவர் எத்தனை நாள் எது எங்கேயோ ஒரு ஓரத்தில் உட்காந்துருக்கார் பியூட்டிஃபுல் ஆக்டர் அவ்வளோ அழகாக பண்ணு எனக்கெல்லாம் சில நேரங்கள்ல ஐயோ யோ என்ன இவ்வளோ பணமாக பண்ணுறாரு நம்ம முக்கியம் பண்ணுற போல இருக்கு நமக்கு எதாவது அது அதை கூட கொஞ்சம் பெட்டராக பண்ணுன்ற ஒரு போட்டி மனப்பான்மையே நிறைய நேரங்களில் அவர் வந்து அந்த அந்த மூமெண்ட்டில் கொடுத்தாரு தேங்க்யூ தேங்க்யூ ஒண்ட்ருஃபுல் அண்ட் நிறைய லீஸி இருக்காங்க ரேகா நிறைய பேர் அவங்க அவங்களோடலாம் எனக்கு சீன்ஸ் இல்லை பட் ஸ்டில் நன்றி ரஜிஷா உண்மையில் நான் அவங்க தான் இல்லைனா டவுட்டு தட்ஸ் வாட் ஐ ஃபீல் வென் அவர் நம்ம ஸ்பாட்டில் இருந்த டைம்லெலாம் அப்படி தான் நான் ஃபீல் பண்ணேன் நைஸ் டு ஒர்க் வித் யூ இஸ் இட்ஸ் ஒர் அமேசிங் ஆக்ட்ரஸ் அண்ட் நிறைய போகணும் ஃப்யூச்சரில் டெஃபினட்டாக ரெண்டாயிரத்த ஸ்டாரினி அனுபமா அவங்களோட ஒரு சீன் எனக்கு இருந்தது ரொம்ப சீன்ஸ் இல்லை கொஞ்சம் தான் அவங்களுக்கு கல்யாணம் ஆக போகிற மாதிரி ஒரு சீன் அதை சொல்லக்கூடாது அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு எமோஷ்னல் மோமெண்ட் வந்து ஒன்று பண்ணாங்க ரொம்ப பிரம்மிப்பாக இருந்தது நான் அங்கேயே கூப்பிட்டு சொன்ன மாதிரியே பல கலக்கிற அந்த பொண்ணு எனக்கு அடுத்த சீன் எனக்கு எனக்கு டைலாக் வரணும்னுக்கெல்லாம் வரவே இல்லை வாயிலிருந்து அப்படின்னு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது அமேசிங் நான் அன்றைக்கும் சொன்னேன் உங்ககிட்ட கிரேட் யூ அண்ட் ஸ்டார் இப்போ அவர் சொன்னார் இல்லையா இந்த ரேஞ்சில் நான் கொஞ்சம் இந்த ரேஞ்சிலேருந்து பார்த்துருக்கேன் பெஸ்ட் பாட் என்னென்னா படம் ஆரம்பித்த மூணாவது நாள் நைட் ஷூட் நினைக்கிறேன் அன்றைக்கி விக்ரம் ஃபோன் பண்ணார் எப்படி எப்படி போகுது குட் எப்படி இருக்கான் என்ன மாதிரி ஒருத்தன் சுத்தமானங்க கிட்டத்தட்டிருக்கோம் லுக்கெலாம் வாக்கெலாம் அப்படியே இருக்குது அப்படியே பேசிகிட்டே இருந்தோம் நான் ஒன்று சொன்னேன் சி நமக்கெல்லாம் வந்து ப்ரொஃபஷன் ஆக்டிங் தான் ஆக்டிங் தவிர்த்து வர ஒன்றும் தெரியாது அதுவே தெரியுமான்னு தெரியாது பட் அப்படின்னு வச்சுக்கிறோம் ஆனால் விக்ரமுக்கு அந்த பிரச்சனை இல்லை ஏன்னா விக்ரமுக்கு வந்து தெரியுது கையில் இன்னொரு தொழில் இருக்குது கபடியும் இருக்குது போ போகலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை உண்மையிலே நான் வந்து ஃபஸ்ட்டு அந்த ஒரு வில்லேஜில் ஒரு இது நடந்தது கபடி மறண்டுட்டேன் நான் மாரிக்கிட்ட வந்து கேட்டீங்க அந்த ஆட்டம் அவன் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக மாறி உங்ககிட்டயும் நான் சொன்னேன் தோங்க்கிட்டேயும் சொன்னேன் ஃபென்டாஸ்டிக் அமேசிங் நீங்கள் ஸ்ட்ரெயிட் லெவல் நீங்கள் வந்து நேஷ்னல் கேம்ஸ் ஆடலாம் இந்த படம் நான் என்ன எழுதி வச்சுங்க இந்த படம் பார்த்தோன்னே நிச்சயமாக நேஷ்னல் கூட்டாலும் கூடுவாங்க அவ்வளோ பியூட்டிஃபுல் பாடி லேங் பாடி லாங்குவேஜ் அண்ட் அந்த அதை புரிஞ்சிக்கிட்டு பண்ணுற விதம் அந்த லுக் எல்லாமே ஃபேண்டாஸ்டிக் அண்ட் அப்ளாஸ் அகெயின் தேங்க்யூ அதிதி அண்ட் மனிந்த் ஆல்வே அமேசிங் ஒண்டர்ஃபுல் த புரொட்ஷன் ஹவுஸ் தேங்க்யூ தேங்க்யூ ஒன்ஸ் அகை அப்புறம் முக்கியமான ஒரு கேரக்டருங்க இருக்கார் என் தம்பி ரஞ்சித் இந்த நீளமில் ஒர்க் பண்ணுறதுல ஒரு சொகம் இருக்குது அது நம்ம ஃபேமிலி ப்ரொடக்ஷன் மாதிரி அது இது எல்லாமே உறவு மாதிரி தம்பி என் ரஞ்சித் என் தம்பி இல்லை ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணுற அத்தனை பேருமே நம்மளுடைய அண்ணன் தம்பி இந்த மாதிரி தான் அந்த டீம் இருக்கும் அது என்னுடைய ஒரு குடும்ப படமாக தான் நான் இதை பார்க்குறேன் அப்படி தான் அந்த டோட்டல் அட்மாஸ்ஃபியர் அப்படி இருந்தது நன்றி அகைன் ரஞ்சித் நான் இன்னொன்று முக்கியமாக இந்த ஃபைனலாக ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன் நாங்கள் ஒர்க் பண்ண எல்லாரை விடம் ஒரு பெரிய டீம் ஒன்று இருக்குது அந்த டீம் இல்லைன்னா இந்த படம் வந்து சாத்தியம் இல்லை நான் அவுட் ஆஃப் இது போகிறேன்னு நினைக்கிறேன் எல்லா எல்லா அசிஸ்டன்ட் டேரெக்டரையும் கொஞ்சம் மேடைக்கு நான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் ப்ளீஸ் ஏன்னா அவங்க இல்லைன்னா இது சாத்தியமே இல்லை பேய் மாதிரி வேலை பார்த்தாங்க ஒவ்வொருத்தரும் வாங்கையா வாங்கயா மேலே பேய் மாதிரி வேலை பார்த்தாங்க ஏன்னா இங்கே ஒரு பெரிய பேய் இருக்கு மாறின்னு இது இது இங்க ஓடும் அது அங்க ஓடும் அப்படியே திருச்சுட்டு ஓடுவாங்க அப்படி ஒரு ஒரு எனர்ஜெட்டிக் டீம் அது அது அவங்க அவங்கள நம்ம இங்கே மேடையில் ஏற்றலன்னா இந்த இந்த நிகழ்வு வந்து முட்டு பெறாதுன்னு நான் நினைக்கிறேன் ப்ளீஸ் கம் கம் வாங்க கேன் வி ப்ளீஸ் உங்கள் எல்லாருக்கும் என் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நீங்கள் இல்லைனா நாங்கள் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை தேங்க்யூ அண்ட் நீங்கள் ஏதோ ஒன்று கொடுப்பீங்க நான் அதை இவங்ககிட்டயே வாங்கிக்கிறேன் தேங்க்யூ